Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏமா அவள எங்க? யாரட்டி கேக்க? என்ன அவ கூட நீனும் சேர்ந்துட்டியா? அவ நடிக்க நீனும் நடிச்சிட்டு இருக்கியா? ஏடி யாருன்னு தானே கேக்கேன், அதுக்குள்ள ஏன் இப்படி கோவப்படுதே என்கிட்ட? நல்லவன் நாளும் தெரிஞ்சவன்னு ஊரெல்லாம் பேர் எடுத்துட்டு திரிதாள்ல, அவதான் உன் மருமகாரி. சத்தம் போடாதட்டி, அடுக்கலையில தான் கிடக்கா. ஏன் சத்தம் போடாதங்க? அவளுக்குண்டி எனக்கு என்ன பயமா? அதுக்கு லட்டி அவ தானே அட்வான்ஸ் கொடுத்துருக்காள் அந்த வீட்டுக்கு கையில இருந்து. நம்ம அப்படி இப்படி இருந்துக்கிட வேண்டியதான். நீ வேணா உன் மருமகளுக்கு பயந்து அடங்கி ஒடுங்கி இரி, நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன பாருமா, உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு எல்லா இடமும் பரப்பி விட்டுருக்கேன். செடி நான் நல்ல தானட்டி இருக்கேன். இந்த பாரு சொன்னா கேளு, எல்லாம் காரணமா தான். எதையும் நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல? ஆமாட்டி, நீ தான் புத்திசாலியாச்சே. ம், புரிஞ்சுக்கிட்டா சரிதான். பாருமா, என்கிட்ட பேசின மாதிரி நல்ல சவுடால பேசக்கூடாது. என்ன சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சிட்டு இருக்காத. யாராவது உன்னை பார்த்தாலே மூஞ்ச தொங்க போட்டுட்டு அப்படியே உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சுக்கோ. அதுலயும் உன் மருமகாரி இருக்கல்ல, அவ தலையை கண்ட உடனே உடனே ஒரு பெட்ஷீட்டை எடுக்க தலையோட மூடுத, அப்படியே படுத்துக்கிடுத. என்னத்தே அப்படிம்பா. நீ உடனே சொல்லு, எம்மா என் ராசாத்தி, அவ அம்மா மட்டும் நடிப்பல்ல ராசாத்தி ராசாத்தின்னு, நீனும் நடி. எனக்கு உடம்பு சரியில்லம்மா, என்னால முடியல, எந்திரிக்கவும் கழியல, உட்காரவும் கழியல, ஒரு மாதிரி படபடத்துட்டு வருது, ஒரு மாதிரி தலையை சுத்துது, கண்ணை கெட்டுது, அப்படி இப்படின்னு கதையை விட்டுரு. செடி இப்படி எல்லாம் சொல்லுதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. நான் நல்லா தானே இருக்கேன் டி, பத்திய கிழங்கு மாதிரி இருக்கேன். ஒரு நேரத்துக்கு நல்ல ரெண்டு தட்டு சோறு திங்க. எம்மா இவ்வளவு நாள் நீ நல்லா இருந்த கிழங்கு மாதிரி, ஆனா இன்னையில இருந்து உடம்பு சரியில்லைன்னு அப்படி எல்லாரையும் நம்ப வைக்கும். நானும் பாதி பேர்ட்ட ஊர்ல சொல்லியாச்சு, உன் மரும கரெக்டு நடிக்க வேண்டியது உன் பொறுப்பு. இப்படி நடிச்சாதான் ஒன்னு ரெண்டு காரியத்தை அவட்ட சாதிக்க முடியும். மயிலே மயிலே இறகு போடுனா போடாது, அவட்ட இருந்து புடுங்கி எடுக்கணும். என்னட்டி சொல்லுத? ஏம்மா இப்பமெல்லாம் உன்கிட்ட எந்த பிளானையும் விவரமா சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? உனக்கு வயசாயிட்டு திடுதிப்புன்னு நான் ஒரு வார்த்தை சொல்லி வைப்பேன், உடனே வாயில கிடக்காம யாருக்கிட்டே நீ உளறி வச்சனா அவ்வளவுதான், கப்புனு பிடிச்சிக்கிடும் உன் மருமகாரி. அப்புறம் காரியத்தை சாதிக்க முடியாது. அதனால நான் சொல்லுவேன், நேரம் வரும்போது என்ன பிளானுங்கிறத நான் உன்கிட்ட சொல்லுவேன், சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படியோ நீ தான் நடிக்கணும், சரியா? ம் சரிடி. கேட்டி நோயாளியா வேற நடிக்கணுங்க. டெய்லி கஞ்சியும் ரசமும் அதுக்கப்புறம் பாலும் பிஸ்கட்டும் வெறும் கஞ்சி தண்ணியுமா தந்து தீத்துற மாட்டியா? என்னட்டி சிரிக்க? பின்ன சிரிக்காம என்னம்மா செய்ய? நான் உன்கிட்ட நோயாளிய நடிக்கணும்னு தான் சொன்னேன். நீ நோயாளி இல்ல இல்ல, புறவு எதுக்கு உனக்கு கஞ்சி தண்ணியும் ரசமும் பாலும் அப்படி ரஸ்க்கு துண்டும் தரப்போறேன். அப்ப என்னடி தருவ? ம், நேரத்துக்கு நேரம் apple juice, orange juice, grape juice அப்படின்னு ஜூஸா தருவேன். வாடி போயிடாம இருக்கிறதுக்காண்டி கைத்துல கட்டி பொரசல கொண்டு போட்டிருக்கோம்லாமா அந்த நாட்டுக்கோழி. வேற யாருக்குன்னு நினைச்ச? எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் இல்ல. புறவு யாருக்குட்டி? உனக்குதாமா, உனக்குதான். எனக்கா?
ஆமத்தை, மாடா உழைச்சி வாடா தேஞ்சு போயிருக்கீங்களா, உங்களுக்கு தான் தே எலும்பு தோலுமா வேற இருக்கிய. உங்களுக்கு நல்ல உட உடம்புக்கு புஷ்டியான ஆகாரங்கள்லாம் கொடுக்கணும்னா அதுக்கு தான் நாட்டுக்கோழி வாங்கி வச்சிருக்கோம். இனிமேதான் உரிச்சி அவிச்சு குழம்பு வச்சு பொரிச்சு எல்லாத்தையும் செய்து எடுத்து உங்களுக்கு தரணும். நீலுக்குட்டி, நான் கரெக்டா பேசினா?
இன்னைக்கு தாங்க நான் சொல்லி கொடுக்காமலே டயலாக்க கரெக்டா பேசியிருக்கீங்க.
ரொம்ப thanks நீலுக்குட்டி. இப்போ வாங்கிட்ட இருந்து நல்ல பாடம் கத்துக்கிட்டு உன்ன மாதிரி நானும் டயலாக்லாம் பேச ஆரம்பிச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் முன்னேறிட்டேன் நான்.
பாத்தியாமா, என் புருஷன் கூட அத்தை மேல அக்கறையா இருக்காரு. ஏமா நீ கவலையே படாத, உன் மருமக உனக்கு கஞ்சி ஊத்தலனாலும் நான் உனக்கு வித விதமா செய்து எடுத்து தாரேன். ஆ, உனக்கு நானும் என் புருஷனும் இருக்கோம். சரிடி, நீ எனக்கு துணையா இருந்தா போதும், அது போதும். ஏங்க கோழியை உரிச்சு நல்லா சுத்தம் பண்ணி தாங்க, அதுக்கப்புறம் நான் வகை வகையா என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டேன்.
ஆ சரிம்மா நீலுக்குட்டி, இப்பவே எல்லாத்தையும் கோழியை உரிச்சு சுத்தம் பண்ணி கொண்டு வாடியாரேன். கோழி கொக்கரக்க கோழி, இனி இன்னைக்கு வைத்துக்கொள்ள கோழி.
சரி அப்படியே இருந்துக்கோ, நான் அடுக்கலையில போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓடியாரேன். அடுக்கலையில என்னத்தை செய்தான்னு தெரியல, பெருச்சாளி மாதிரி கிடந்து உருட்டிட்டு கிடக்கா. ஏதோ பெரிய விருந்து தயார் பண்ணத மாதிரி தான் அங்கேயும் இங்கேயும் போட்டு உருட்டுவா. கடைசியில பழைய கஞ்சி கொண்டு வந்து முன்ன வைப்பா. கோவம் இருக்க இடத்துல தான் குணமும் இருக்கும் பாவோ. அதே மாதிரிதான் என் மொவ இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நல்லவளா மாறிட்டு இருக்கா. கோவப்பட்டாலும் என்ன நல்லா கவனிக்காள, பரவாயில்லையே. என் மருமகளோட என் மொவ தான் இப்ப கொஞ்சம் நல்ல அக்கறையா இருக்கா என் மேல.
நீ உப்பா சர்க்கரையா, உன் சமையலறையில் இன்னைக்கு ரசமா மீன் குழம்பா?
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
என்ன நீ அதிசயமா இருக்கு, அடுக்களை பக்கம் அப்படியே தலையை காட்டி இருக்கியே.
உன்ன மாதிரி அடுக்களை பக்கம் திங்கிறதுக்கு மட்டும் வரமாட்டோம், சாப்பாடு செய்யறதுக்கும் வருவோம்.
திமிர் பிடிச்சவா, மூஞ்ச பாருங்க, பெருச்சாளி பரண்டி வச்ச மாதிரி இருக்கு.
என்ன குழம்பு என்ன கூட்டு வச்சிருக்க?
ரசமும் அவியலும்.
ஒரு விஷத்தை தவிர உனக்கு ஒண்ணும் வைக்க தெரியாத. விஷம் எதுக்கு அடுத்த ஆளு ரசம் விஷம்ட்டு கிடப்பா.
உங்களுக்கு திங்க பிடிக்கலன்னு பேசாம இருங்க, நான் எதுனாலும் வைப்பேன், என் மாப்பிள்ளை திம்பாரு.
தூரத்தள்ளு, நான் குழம்பு வைக்கிட்டு.
என்னது குழம்பு வைக்க போறீங்களா? ஏன்
அது அப்படிதான், இன்னையில இருந்து ஒரு அடுக்கால ரெண்டு சமையல்.
என்னது ஒரு அடுக்கால ரெண்டு சமையலா?
எங்க அம்மா இன்னைக்கே நாளைக்கேன்னு இழுத்துட்டு கிடக்கா. அவளுக்கு ஒரு நல்லது பொழுது செய்து கொடுக்கணும்னா மொவ நான் ஒருத்தி இருக்கம்ல, நான் தானே செய்து கொடுக்கணும். உன் விஷத்தை நீனே குடி. எங்க அம்மைக்கு ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கறி, கோழி கறி அப்படி இப்படி எல்லாம் செய்து எடுத்து கொடுக்கணும். அதனால தள்ளு.
இந்த மூதேவி கிட்ட பேசணும்னா நம்ம ஜீவனத்து போயிரும். பேசாம எங்க அம்மா வீட்டை நோக்கி போயிட வேண்டியதான்.
இந்த விஷத்தை தின்னுட்டு எங்க அண்ணன் எப்படிதான் உசுர் வாழ்தானோ தெரியலம்மா. எப்பா அம்மா வீட்டுக்கு ஒளிஞ்சிட்டா, அதுக்குள்ள நம்ம எல்லாம் செய்து எடுத்து அம்மைக்கு கொடுத்து நம்மளும் திம்போம்.
அட்ரஸ் கிடைச்சிட்டு சரி இவங்ககிட்ட ஒண்ணு கொடுத்துடலாம். அப்ப நம்ம திங்ஸ் நம்ம பேக்கு யார்கிட்ட இருக்குன்னு தெரியலையே. இந்த பேக்கை தூக்கிட்டு போனா இப்ப அம்மாவும் சித்தியும் எங்க போறேன்னு கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல? சரி யோசிப்போம், ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிட வேண்டியதான். முத்துப்பாண்டி, ராமசாமி, பாத்து எத்தனை நாள் ஆச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். உன் மொவ வந்திருக்கலாமே அப்படியா? ஆமா ராமசாமி, படிப்பு முடிச்சிட்டா பத்தியா, அதான் வந்துட்டா பத்துக்கோ ஹாஸ்டல்ல இருந்து. பிள்ளைக்கு மாப்பிள்ளை தரம் பாத்துட்டு இருக்கியோ? ஆமா, நம்மளுக்கும் வயசாயிட்டே போகுது பத்தியா, அதான் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டோம்னா கண் குளிர பாத்துட்டு நானும் நிம்மதியா இருப்பேன். அதுக்காண்டிதான் கொஞ்சம் சீக்கிரமா பாக்கேன். நீனும் நல்ல பையன் ஏதா இருந்தா சொல்லலாம். சரி முத்துப்பாண்டி, இன்னைக்கு குளத்துல வலை வச்சோம், அதான் மீன் கிடைச்சுதா. சரி ஒண்ணு பார்த்தேன், அந்த அளவு ஒன்ன தூக்கிட்டு வந்தேன். பிள்ளைக்கு கொண்டு கொடு. முத்துப்பாண்டி, எனக்கு தெரிஞ்சு எங்க சொந்தத்துல ஒரு பையன் இருக்கான். பையன் வெளிநாட்டுல அமெரிக்கால இருக்கான்.
குடுக்கியா? அவனும் நல்ல பையன்தான், கை நிறைய சம்பளம் வாங்குதான், உன் மொவளை நல்ல கண்கலமாம பாத்துக்கிடுவான், நல்ல குடும்பம் பாத்துக்கோ. ராமசாமி உனக்கே தெரியும்ல, என் பிள்ளைய ரெண்டு மூணு வருஷம் ஹாஸ்டல்ல விட்டுட்டே எனக்கு மனசே சரியில்லை பாத்துக்கோ. இப்பதான் அவ வீட்டுக்கு வந்தானே வீட்டே கொஞ்சம் கலகலப்பா இருக்கு. வெளிநாட்டுல எல்லாம் கட்டி கொடுத்தோம்னா மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாரு, பிள்ளைய எப்போனாலும் பார்க்க முடியாது பத்தியா. அதனாலதான் வெளிநாட்டுக்கு மாப்பிள்ளை வேண்டான்னு மனசுக்குள்ள தோணுது. சரி முத்துப்பாண்டி, அப்போ வாம இருப்போம். கடவுள் இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சிருப்பாரு, அதான் நடக்கும். சரி போயிட்டு வரேன், பாப்போம். என்ன மழை பெஞ்சுல இந்த பயிரெல்லாம் ஒரே தண்ணியா நிக்கி, அதான் லேசா வெட்டி விட்டுட்டு போனோம்னா தண்ணி படிஞ்சிரும்ல, அதான் வெட்டி விட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். சரி வாரேன்.
ஐசுமா, வாங்கிட்டதான் ஒரு வார்த்தை சொன்னா யாருக்கிட்ட போய் சொல்ல மாட்டேன், அங்கேயும் இங்கேயும் கேட்டுட்டு போறேன், பேச மாட்டேன். அவன்கிட்ட கேட்கவும் ஒரு மாதிரி இருக்கு, எனத்தையும் மனசுல வச்சிருக்கானே என்னவோ. எங்க அக்காட்ட சொன்னா இப்ப உடனே போய் கேட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு நிப்பா.
ஏ புஷ்பா நில்லு,
இது எதுக்கு வருது? பென போலெல்லாம் வருது. எதையாவது பாட குடஞ்சு எடுத்து கேட்டுட்டு எங்கேயாவது போய் சொல்லுமே.
என்ன புஷ்பா, நீ மாட்டுக்கு புல்லு பறிச்சுட்டு மாட்டையும் பார்த்துட்டு அங்கே இங்கே வேலை செஞ்சுட்டு தெரியுத. ஆனா உன் மாமியாக்காரி நல்ல நோகாம நொங்கு திங்கிறதுக்காண்டி அதான் உன் குழந்தனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு உன் மைனிக்காரிய கூட்டிட்டு போறாளாமே, உனக்கு விஷயம் தெரியுமாக்கோ? உன்னை மனசியா நினைச்சிருந்தா உன்னையும் இவ்வளவு சேர்த்து பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போவா? உன்னை என்ன மூத்த மருமகன் நினைக்காளா? அவ எங்க நினைக்கா? உன்னை வீட்டுல வேலை பார்க்கறதுக்குன்னே போட்டிருக்கா.
தாயம்மை கிளவி சும்மா இருக்காது, சண்டையை கிளறி விட்டு நாடகம் பாக்கிறதுக்காண்டி அலையுது. எங்க வீட்டு கிளவி ஒருவேளை என்கிட்ட சொல்லலனாலும் என் புருஷன்ட்டையாவது சொல்லியிருக்கும்ல, மொவங்காரனுக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு. ஒண்ணு சொல்லலையே அந்த மனுஷனும், உண்மையே பொய்யே தெரியலையே.
இந்த பாரு புஷ்பா, தூரத்துல எனக்கு சொந்தம், அதனாலதான் சொல்லுதேன், நீ வேணும்னு சொல்லுதேன் பாத்துக்க. நாளைக்கு பின்ன இந்த தாயம்ம கிழவி நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, இப்படி என் குழந்தைக்கு என் மாமியாக்காரி பொண்ணு பக்க போயிருக்காளே, இதெல்லாம் அந்த கிழவிக்கு தெரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லக்கூடாது பத்தியா? அதனாலதான் உன் காதுல போட்டு வைக்கேன். குழந்தனுக்கு ஒரு பொண்டாட்டி வந்துட்டா அதுக்கப்புறம் ஊரு வீடும் ரெண்டு ரெண்டு ஆயிரம், அதெல்லாம் புரிஞ்சு எடுத்து சூதானமா நடந்துக்கா.
நேராயிட்டு பாட்டி, போயிட்டு வரேன். புல்லு வைக்கணும், மாடு வேற பாம்போல நின்னுட்டு இருக்கு.
சரி பாப்பா,
ஐசு போ மக்களே.
நம்ம சொல்லதான் சொல்லியாச்சு, இனி புஷ்பா பாடு உன் மாமியாக்காரி பாடு, நமக்கு என்ன? மர்மோள
என்னத்தே கூப்பிட்டீங்களா? ஏத்தே இன்னைக்கு மீன் கறி வச்சாச்சு, புறவு எதுக்கு முருங்கை கீரையை போட்டு உருட்டிட்டு கிடக்கிய?
இப்பவுமே உருவி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு வைக்கலாம்ல மர்மோள, நாளை கிடந்து ஓடிட்டு தெரியாண்டம்ல.
எதுக்கு தே கூப்பிட்டிய?
மர்மோள இந்த வாழைக்கா இருக்காம்ல, அவன் மொவளுக்கு நாளைக்கு சடங்கு, நீ போலியா?
ஏத்தே நல்ல வேலை ஞாபகப்படுத்தினியோ. இந்த நாளைக்கு உங்க மொபைல் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வாரேன் இருக்காவோ, அதனால என்னெல்லாம் போக முடியாது, ஏதாவது கறி கறி வச்சு எடுத்து கொடுக்கணும் பத்தியலா, அதனால நீங்க போயிட்டு வாங்க.
மர்மோள சடங்கு வீட்டுல சாம்பார் அவியல் பாயசம் பப்படம் தான் இருக்கும். நீ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி கிரி எடுத்து வைப்ப. நானும் போல மருமோள, வீட்லயே தின்னுக்கிட்டு பேசாம வீட்லயே கிடக்கேன். அந்த வாழைக்கா என் மேல நல்ல பாசமா இருப்பான், அதனால அந்த இரநூறுவா துட்டை கவர்ல வச்சு யாராவது சடங்கு வீட்டுக்கு போறாங்கன்னா கொடுத்து விட்டுறேன்.
எத்தே அப்போ சிம்மு வீட்டுல வந்து கொடுத்துட்டு சிம்மு போவா. கிழவிக்கு சாம்பார் அவியல் பாயசம் பப்படம்னா இறங்காதா? ஓ நானா நாளைக்கு மட்டனை எதிர்பார்த்து காத்து இருக்கு. நாளைக்கு மட்டனுக்கு பதிலா ரசமும் பப்படத்தையும் வறுத்து வச்சு போடுதேன்.
நல்ல இளம் முருங்கைக்கீரை, இதுல கொஞ்சோண்டு சீரகம், ரெண்டு மூணு பல்லு பூண்டு, அஞ்சாறு உள்ளி தட்டி போட்டு அப்படியே சூப்பு மாதிரி வச்சு ரெண்டே ரெண்டு உப்பு போடணும், ரொம்பலாம் போட்டுறக்கூடாது. அப்படி வச்சு நல்லா ஆற வச்சு கொஞ்சம் குடிச்சோம்னா நல்ல உடம்புக்கு கை காலுக்கெல்லாம் பெலனு, கை கால் மூட்டு வலியெல்லாம் சரியாயிரும், காணாம போயிரும். கேட்டி என்ன இதெல்லாம் முழு கோழியெல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்க, பிரியாணி எல்லாம் வச்சிருக்க. நான் கூட சும்மா ஏதோ வாய் வார்த்தைக்கு தான் சொல்லுதுன்னு நினைச்சேன். வாய் வார்த்தை சொல்லுதுக்கு நான் ஒண்ணும் உன் மருமகாரி இல்ல, உன் மொவம்மா மொவா. இந்த பாருமா, நான் ஒண்ணும் பொய் சொல்ல மாட்டேன், சொன்னதுதான் செய்வேன், செய்யறதான் சொல்லுவேன்.
ஆமா, இவ பெரிய ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி, பொய் சொல்ல மாட்டா. வாயில வரதெல்லாம் புளுத்த பொய்.
எம்மா நல்ல நைய நறுங்க தின்னு, எலும்பெல்லாம் கடிச்சு அப்படி துப்பிடாதேன்னா அப்படியே முழுங்கிரு. இது எப்படியோ நம்ம பிளான் கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. எங்க அம்மா மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அப்படியே என் பக்கம் சாஞ்சிட்டான்னா அந்த இருபத்தஞ்சு பொண்ணு நகையும் அப்படியே அபேஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி வீட்டையும் என் பேர்ல எழுதி வாங்கிருவேன். எம்மா நாட்டுக்கோழி முட்டை மட்டும் தெருல ஒவ்வொருத்தட்டியா கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், நாளைக்கு ஒரு ஐம்பது காணு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கு. ஒரு நாளைக்கு நாலு முட்டை வச்சு சாப்பிடு. என்னம்மா
நாலு முட்டை கூட ஏழு முட்டை வச்சு திங்கணும். கிளவி போற பக்க பார்த்து வீங்கி வெடிச்சிருவா போல இருக்கு.
மாப்ப பிடிச்சிட்டு வந்துருவா எங்க இருந்தாவது. ஏடி உங்க அன்னிக்காரி என்ன பாத்துக்கிட்டு ஒரு மாதிரி மூஞ்சி சிலிப்பிக்கிட்டு போறா. அவ போறா, அவ கிடக்கா. அவெல்லாம் ஒரு ஆளு நினைச்சிட்டு நீனு பயந்து போய் கிடக்க. பேசாம இரி, நீ உன் போக்குல தின்னு. அவ அந்த பார்த்தானா அந்த நம்ம பயந்துருவோமா? எவ்வளவு ஒருத்தி மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துனாலாம் அந்த கதையெல்லாம் இருக்கு உன் கதை. பேசாம நைய நறுக்க தின்னு. எம்மா பார்க்க பார்வையே சரியில்லையே. நேத்தே ஒரு மாதிரி டயலாக்லாம் விட்டா. அவ விட்ட டயலாக்கே கொஞ்சம் அரண்டு தான் நான் போயிட்டேன். வியாவு பாக்கிறதுக்காண்டியே அம்மா வீட்டுல இருந்து வந்திருப்பா போலுக்கு. என்ன வச்சிருக்கா யாது வச்சிருக்கான்னு பாத்துட்டு போய் அம்மா வீட்டுல ஒண்ணு ஒண்ணு அடுக்காண்டமா போற போக்க போறான். இங்க இருந்து டிங்கு டிங்கு நாட்டிக்கிட்டு போறான். எம்மா பிரியாணி வைக்கட்டுமாமா?
என்ன ஒரு மாதிரி வெட வெடத்துட்டு நிக்க? என்ன சொன்ன? வியாவு பக்கம் வந்தனா? என்னத்த நீங்க திங்கக்கூடிய அந்த பிரியாணியவா? நீ இன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணிய பார்த்தவ, ஆனா நான் காலம் காலமா நாட்டுக்கோழி கூடே வளர்ந்து இந்த ஊர்ல தின்னு எடுத்து சலிச்சு போனவ. நான் பார்க்காத பிரியாணியா, நான் திங்காத பிரியாணியா? அத பார்த்துட்டாலும் கண்ணு ரெண்டு நொல்லையாயிரும். பிரியாணிய பார்த்தாலே தெரியுது உன் மூஞ்சி மாதிரி இருக்கு.
இந்த பார், தேவையில்லாம பேசாத.
என்னடி கொடி பிடிச்சிட்டு வர? குத்துனேன்னு வச்சுக்க, அப்படியே மூக்கு ரெண்டு மூளையோட சேர்ந்து வாய் வழியா வெளியே வந்துரும். இந்த பிரியாணிய நாய் தின்னுதான் நாய் செத்து போவோம். உங்க அம்மா தின்னுவிட்டு கொஞ்ச நேரத்துல உசுரோட இருக்காளா இல்லையான்னு மட்டும் பாரு. மாற கட்ட இவ அம்மா காரி திங்கக்கூடிய பிரியாணியா நான் அப்படியே வந்து வியாவு பாக்கேன். சை, பிரியாணிய மோந்து பார்த்தாலே முன்னூறு நாள் நாத்தம் போகாது.
திமிரு பிடிச்சவா, சும்மா இருட்டி வாய வச்சுக்கிட்டு அவன் அந்தால திரும்பி வந்து நாலு கிளி கொடுப்பா உனக்கு. உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய? உன்னாலதான் இவ்வளவு வினையும். தின்னு முதல்ல பிரியாணிய.
சிம்மு சிம்மு, நாளைக்கு சடங்கு வீட்டுக்கு போறியா?
சின்ன பொண்ணே, நாளைக்கு சடங்கு வீட்டுக்கு போல பாத்துக்கோ. என் மோவன் வேற ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல கிடப்பான். இந்த மனசன் வேற அவரும் வீட்டுல கிடப்பாரு. ஏதாவது செய்தி எடுத்து கொடுக்கணும் பத்தியா? எப்படி நாலு முடி போகும், அதுக்கு தான் கவரை கொடுத்து விடணும்.
ஆளு முடிட்டு கவரை கொடுத்து விடுறதுல பிரச்சனை இல்ல, கவர்ல இருக்க துட்டையை ஆட்டையை போட்டுட்டு வெத்து கவரை கொண்டு கொடுத்துட கூடாதுல, அதுதான் பிரச்சனையா இருக்கு.
வேற என்ன செய்ய, வேற யாரும் போற மாதிரி இல்ல, அவட்ட தான் கொடுத்து விடணும். நான் இப்பதான் போன் பட்டேன் பாத்துக்கோ, ஒரே பிசி பிசின்னு வருது. அப்படி யாருக்கிட்ட தான் பேசிட்டு இருக்காளோ தெரியல.
சிம்மு அங்க பாரு, நாலு முடியா நடந்து போகுது தெரியல.
ஹலோ, யாரு?
ஆமா, வசந்தி தான் பேசுறேன். நீங்க யார் பேசுதியோ? ஐயோ, யாரோ பேசுதாவல, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க. ஸ்பீக்கர்ல போட்டு பாப்போம். சொல்லுங்க, நீங்க யாரு?
மேடம், நான் அஜால் குஜால் அல்டிமேட் கம்பெனில இருந்து மேனேஜர் அஜித் குமார் பேசுறேன்.
என்னது அஜால் குஜாலு அல்டிமேட் கம்பெனியா? அதுல இருந்து மேனேஜர் பேசுறாரா?
சார், இப்படி ஒரு கம்பெனியை நான் கேள்விப்பட்டது இல்லையே.
மேடம், இது ரொம்ப ஃபேமஸ் கம்பெனி. நீங்க கேள்விப்படலன்னா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நாங்க உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்படியா? அவ்வளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டனா?
உங்க பேரு வசந்தி தானே?
எஸ் எஸ், நான் தான் வசந்தி.
வசந்தின்னு சொல்லது நாலு மணிக்கு வாய் ஒரு போக்கால போகுது.
எங்கேயும் லோனுக்குன்னு எடுத்து வச்சிருக்காளே என்னவோ தெரியலையே. அவ எங்க லோன் எடுப்பா? அவ போட்டு வச்சிருப்பா ரூபா ஒருவேளை.
சார், எதுக்காக கால் பண்ணீங்க?
சிம்மு, யாருது அஜால் குஜால் கம்பெனில இருந்து பேசுதான்?
தெரியல சின்ன பொண்ணு, நானும் இன்னைக்கு தான் கேள்விப்பட மாத்துக்கா.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
மேரேஜா? ஆமா, ஆயிட்டு.
சாரி மேடம், மேரேஜ் ஆனவங்களுக்குலாம் இந்த ஸ்கீம் கிடையாது. வைக்கிறேன்.
சார் சார் வச்சிராதீங்க வச்சிராதீங்க. யாருக்கு மேரேஜ் ஆச்சுன்னு கேட்டீங்க?
அது நாலு முடி என்னெல்லாம் பம்மாத்து பண்ணுது
சார், எங்க அம்மாவுக்கு தான் மேரேஜ் ஆச்சுன்னு சொன்னேன். எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னு நான் சொல்லவே இல்லை சார்.
அட பாவி, நாலு மணிக்கு என்ன கல்யாணம் ஆகலங்கு.
சார், என்ன ஸ்கீம்னு மட்டும் சொல்லுங்க சார்.
அதாவதுமா, மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மாசம் மாசம் எங்க கம்பெனில இருந்து ஐயாயிரம் ரூபாய் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல போட்டு விடுவோம்.
என்ன சார் சொல்லுதிய? ஐயா ஐயாயிரமா ஃப்ரீயாவா? எவ்வா!
மேடம், உங்க ஊர் எந்த ஊருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் பிறந்த ஊர் சார், நார்வேல் பக்கம் நாவக்காடு.
நாலு முடி அவங்க ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்க தெரியாத ஆள்கிட்ட.
லேடிஸ் கிட்ட வயசு கேட்க கூடாது, ஆனா கேட்டுதான் ஆகணும். உங்களுக்கு வயசு என்ன?
ஏழு கழுத வயசாச்சு.
எனக்கு முப்பத்தஞ்சு.
என்னம்மா முப்பத்தஞ்சு சொல்றீங்க, இன்னும் கல்யாணம் ஆகலன்னு வேற சொல்லுதீங்க.
அட பைத்தியக்கார வசந்தி, கிறுக்கு மாதிரி வளரிட்டிய. நெஜ வயசை சொல்லிட்டிய. வயசை குறைச்சு சொல்லண்டாமா, கல்யாணம் வேற ஆகலன்னு சொல்லியிருக்கோம். அப்பதான் ஐயாயிரம் மாசம் மாசம் கிடைக்கும்.
ஆமா கிடைக்கும், நல்லா கிடைக்கும்.
சார், இப்பதான் பதினெட்டு எனக்கு முடிஞ்சு பத்தொன்பது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காத்துட்டு இருக்கு.
காப்பி போட்டு வச்சிருக்கேன், குடிக்கலா?
இப்ப வேண்டாம், ஆற வச்சு வை. போறவு நான் ரெண்டாவது சூடாக்கி குடிச்சுக்கிடுவேன். என் மகன் வேலைக்கு போயிட்டு வருவான்ல, அப்போ அவன் போன் போட்டாம்னா ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வர சொல்லு.
சரிங்க தே, சொல்லுதேன். வேற எதுவும் வேணுமா உங்களுக்கு?
வேற ஒண்ணும் வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கிடலாம். ஏடி புஷ்பா, உன் மாமியா நல்ல உடம்ப பாத்துக்கிட்டதா பத்தியா? நல்ல ஜூஸ் எல்லாம் வாங்கி போட்டு குடிக்கிறதுக்காண்டில ஆப்பிள் வாங்கிட்டு வர சொல்லுதா?
ஆமாக்கா, நம்ம கூட அது இதுன்னு வாங்கி திங்க மாட்டோம். ஆனா அது கரெக்டா பழம் அது இதுன்னு வாங்கி தின்னு இருக்கா. அதுல அந்த வயசுலயும் நல்லா சம்முன்னு தெரியுது.
ஏடி, நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துட்டுட்டி, அதனால கொஞ்ச நேரம் உறங்குதேன். பொறவு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பு என்ன?
ஏன்க்கா நாலு மணிக்கே முழிச்சிட்டா தூக்கம் வரலையோ? புது இடமா இருக்குன்னா தூக்கம் வரலையாக்கா?
ஒரே கவலட்டி, எப்பம்டா கல்யாணத்தை முடிச்சு வைப்போம், எப்பண்டா நிம்மதியா இருக்கும்னு அது நினைச்சாலே கவலை வந்துருது பாத்துக்கா. உடனே இட நேரத்துல முழிப்பு வந்துட்டுனா அதுக்கப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது பாத்துக்கா. அதான் இன்னைக்கு காலையிலேயே நாலு மணிக்கே முழிச்சிட்டேன். சரி, கொஞ்ச நேரம் படுக்க என்ன?
ஏக்கா நீ பாடு, நானும் கொஞ்சம் வேலை கிடக்கு போய் பார்க்க போறேன்.
அம்மா தூங்க போறாங்க, சித்தி வேலை பார்க்க போறாங்க. இதான் சரியான டைம். நம்ம பேக்கை தூக்கிட்டு போயிட வேண்டியதான்.
நாலு முடி.
நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தியா?
ம், எப்போ வந்தாச்சு.
அட கடவுளே,
நாலு முடி, இன்னும் கல்யாணம் ஆகலையோ? இப்பதான் பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது ஸ்டார்ட் ஆகுறதுக்கு நிக்கிதா?
கடவுளே, எல்லாத்தையும் கேட்டிருக்கீங்களா?
எல்லாத்தையும் கேட்டாச்சு.
Hello madam, madam.
இவன் வேற இந்த நேரத்துல மேடம் கீடம் டடக்கா. என்ன
நாலு முடி பேசுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
வேண்டாம்.
ஐயாயிரம் பேரும் பேசுங்க.
Hello hello hello.
இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தா இப்ப பாட்டு படிக்கா.
நாலு முடி யாருது?
சின்ன எனக்கு எவனே தெரியாது பாத்துக்கா. இந்த கம்பெனில இருந்து ஏதோ ஒண்ணு பேர் சொன்னா போய் அஜால் குஜாலா. ஆமா, அதுல இருந்து போன் போட்டு ஐயாயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஃப்ரீயா உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுவோம், அதுவும் கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லதான் பாத்துக்கோ. இப்ப திடீர்னு பாட்டு படிக்கான். போன் ஆஃப் பண்ணிருட்டா.
எப்படி கட் பண்ணிடாதியா, அப்படி பேசிட்டு இருங்க, என்ன பேசுதான்னு பாப்போம். நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் நம்ம ஊர்ல இருக்க எல்லாரையும் திரட்டிருந்தேன். நாலு முடி நயன்தாரா, ஹாய் ஹாய் ஹாய்.
ஏ பாவி பய.
ஹலோ புஷ்பாக்கா.
ஆ சின்ன சொல்லுடி.
இக்க நம்ம கோயில வீட்டுக்கு எய்தப்புல தான் நின்னுட்டு இருக்கோம், சீக்கிரம் ஓடியா.
இடி மத்தியானம் திருட்டு போட்ட பாத்திரம்லாம் அப்படி அப்படி கிடக்கு, கழுவ போறோம் டி. எங்க இருந்து ஓடியற? சும்மா இருந்தாலும் ஓடியற முடியுமா?
இக்க அங்க பெரிய பேகலமா நடந்துட்டு இருக்கு, நீ சட்டிய கிளம்பணும் பொட்டிய கிளம்பணுட்டு கிடக்க, பாத்திரத்தெல்லாம் தூக்கி தூர போடு, நாளைக்கு கழுவிடலாம். இக்க எவனே தெரியலக்கா, நம்ம நாலு முடிக்கு போன் போட்டு ஒரே கலாச்சி தள்ளிட்டு இருக்கான். என்னன்னு தெரியலக்கா, பாட்டை வேற பாடிட்டு இருக்கான். ஹலோ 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 அப்படின்னு கிடக்கான். இக்க நாலு முடி பயந்து போயிருக்கு. இக்க என்ன எதிர் வாங்கக்கா, ஆள்களை திரட்டும், ஆள் எவனு கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு அவனை தீர்த்து கட்டாம விடக்கூடாதுக்கா.
ஏடி எனக்கும் ஒருத்தன் இப்படிதான் போன போட்டு ஹலோ ஹலோ ஹலோன்னு பாட்டு படிச்சு சொன்னதுக்கா நான் அந்தால போன வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது போன அடிச்சானா நான் என் மாப்பிள்ளைட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவன் போனே போடல பாத்துக்கோ.
ஏ பாவி மக்கா, எத்தனை பேர் இப்படி திரிதானோன்னு தெரியலையே.
எக்கோ இன்னைக்கு சும்மா அவனை விடக்கூடாதுக்கா, இன்னையோட அவன் சுவாலியை முடிச்சிடணும். எக்கோ நீ சும்மா வராத, நம்ம ஆயுதத்தோட வா.
என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த விஷயத்தை சொன்னியா அன்னைக்கு அவன் சுவாலிய கதையை முடிச்சிருப்பான்ல.
எதே உங்ககிட்ட சொல்றதுக்கு பயமா இருந்துச்சு, அதான் நான் சொல்லல பாத்துக்கோங்க. இன்னைக்கு அவன் தான் நாலு மணிக்கு போன் போட்டிருப்பான்னு நினைக்கேன்.
எனக்கு ஒரு ஆயுதத்தை சீக்கிரம் எடுத்துட்டு ஓடியா, கையில கிடைச்சான் கரும்பு புளிஞ்ச மாதிரி புளிஞ்சு சக்கை எடுத்துருவேன்.
நாத்து எத்தே. ஐயோ நீலுக்குட்டி இன்னைக்கு செத்தா. அம்மா வீட்டுல நடந்த சண்டையை போய் ராதிகா அம்மகாரிட்ட சொல்லிட்டா போல இருக்க. அம்மகாரி ஊரையே திரட்டிட்டா. எல்லாரும் கத்தி கம்பு வாரியலு எல்லா ஆயுதத்தோட வந்து இறங்கிட்டாவல. நம்ம வீட்டுக்கு தான் வரவோம். நீலுக்குட்டி இன்னைக்கு கையில கிடைச்சா அவ்வளவுதான். நீலுக்குட்டி
சொந்தங்களே, என் கூட போன்ல பேசக்கூடியது யாரு, அதை அடுத்த வீடியோல பாப்போம்.
சொந்தங்களே மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு விட்டுருங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.
மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
கடைசில ஒரு கூறுகட்ட குக்கரை பாத்தீங்களா? அதான் என் நாத்தோட புருஷனை சொல்லுதேன். நாங்க எங்கேயோ போயிட்டு இருக்கோம், அவர் பொண்டாட்டியை தான் அடிக்க போறான்னு சொல்லிட்டு அவர் தலைதறிச்சு ஓடுதாரு பொண்டாட்டியை கூப்பிடுறதுக்கு. சரி, அடுத்த வீடியோல பாப்போம் என்ன நடக்குன்னு.
அடுத்தடுத்து புதிய திருப்பங்களுடன் நம்ம அஸ்மி ஜெசி சேனல்ல புதிய கதைகள் வர இருக்குது.
மறக்காம பாருங்க சொந்தங்களே, தொடர்ந்து போயிட்டு வரோம், நேரம் ஆயிட்டு.
சொந்தங்களே மறக்காம சொல்லுங்க என்ன எங்களோட கெட்டப்லாம் எப்படி இருக்குன்னு.